இனி ஆரோக்கியமான அத்திப்பழ காலை வணக்கங்கள். Rotarian K Viswanathan agri ப்ளஸ்ங்க. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நம்ம 30 வருஷத்துக்கு முன்னால் நம்ம குடிக்கிற தண்ணியை விலை கொடுத்து வாங்கணும்னு யாருமே நினைக்கவே இல்லைங்க. அது மாதிரி நம்ம சுவாசிக்கிற காற்றை விலை கொடுத்து வாங்காமல் இருக்கிறதுக்காக மரம் நடுவோம். அது ஏதோ ஒரு மரங்களை வைக்காமல் நம்ம பணம் காய்க்கும் மரங்களான பர்மா தேக்கு, டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சு பண்ணும்போது ஒரே வருஷத்தில் 16 அடி ஹைட்டு, 4 வருஷத்தில் 40 அடி ஹைட்டு, 45 சென்டிமீட்டர் சுற்றளவு, 9 to 10 வருஷத்தில் 50 அடி ஹைட்டும் ஒரு 4 அடி சுற்றளவுங்க. அதாவது 100 to 120 centimetre சுற்றளவு கிடைக்கும். அப்போ கம்பல்சரியாக ஒரு மரம் நல்ல ரேட்டுக்கு போகும். குறைஞ்சது வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு, நான் ரொம்ப மினிமம் சொல்கிறேங்க, 20,000 ரூபாய்க்கு போகும். ஒரு ஏக்கரில் 10 அடிக்கு 10 அடி இடைவெளிங்க. 10 அடி 10 அடி இடைவெளியில் 450 மரங்களை வைக்கலாங்க. மரங்களை வச்சு இப்போ இந்த தோட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழங்கு, குச்சி கிழங்கு போட்டாச்சுங்க, தர்பூசணி போட்டு எடுத்தாச்சு, வெங்காயம் போட்டாச்சுங்க, பச்சை மிளகா போட்டு எடுத்தாச்சு. இது மாதிரி ஊடு பயிராகவும் போட்டு எடுத்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்தில் இது வந்து போன 23 ஜனவரி 4ஆம் தேதி வச்சதுங்க. இங்கே வெள்ளித்திருப்பூர் அருகில் ஒரு 7 ஏக்கர் தோப்புங்க. அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க பாருங்கள். 7 ஏக்கர் தோப்பு நம்ம வச்சு கொடுத்தோம். வச்சு பார்க்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஹைட்டு பாருங்கள். இப்போ ஒரு வருஷம் 5 மாதம் ஆகுதுங்க. ஒரு வருஷம் 5 மாதம் தான் முடிய போகுது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு 24 அடி வருமாங்கய்யா?
எட்டு வருங்க.
27 அடிக்கு வந்துடுச்சுங்க.
27 அடி பக்கம் வருது.
27 அடி வந்துடுச்சு. அப்படியே இங்கே காட்டுங்க. நம்ம சுற்றளவு வந்து ஒரு வருஷத்தில் 14 சென்டிமீட்டர் சொல்கிறாங்க. இப்போ ஒரு வருஷம் 5 மாதம் ஆகுது. ஒரு வருஷம் 5 மாதம், 1.5 வருஷமே கணக்கு வச்சுக்கிட்டா கூட நமக்கு 14 + 7 21 சென்டிமீட்டர் வந்திருக்கணும். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. 24 சென்டிமீட்டர் வந்திருக்குங்க. 24 சென்டிமீட்டர் வந்திருக்கு. இஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு வந்து 9.5 இன்ச்சு வந்திருக்குதுங்க. 9.5 இன்ச்சு வந்திருக்கு. இந்த ஒரு மரம் மட்டும் இல்லை, மற்ற மரங்களையும் பார்க்கலாங்க. 23 சென்டிமீட்டருங்க. சரி, அப்படியே ரேண்டமாக அடுத்தடுத்து பார்க்கலாம் பாருங்க. அதே 23 தாங்க. இதே 23 இன்ச்சு, 23 சென்டிமீட்ரு 9 இன்ச்சு வந்திருக்குதுங்க. இது மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்தில் வந்து நமக்கு 30 சென்டிமீட்டரும், 30 சென்டிமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு வந்திருக்கு. ஒரு அடி சுற்றளவு வந்துடும் ஒரே வருஷத்தில். அதனால் நமக்கு வந்து நல்ல ஈல்டு வரக்கூடியதுங்க. இதை வந்து எந்த காற்றாக இருந்தாலும் இனிமேட்டு அசைக்கவே முடியாதுங்க. இந்த அளவுக்கு இது இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிக்கும். வேர் பண்டில் வந்து ரூட் பண்டில் மெத்தட் படி வளருதுங்க. அதனால் மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்னோடய பேர் Rotarian K Viswanathan. Cell number 9842813002. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஆஃப் பண்ணி. அது அழுத்தம்.